சிவகங்கை மாவட்டம் கோட்டை நோக்கி பேரணி செல்வது குறித்த கோரிக்கை விளக்க ஆர்ப்பாட்டம். தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழக பொது தொழிலாளர்கள் சங்கம் சார்பில் மண்டல அலுவலகம் முன்பு பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இரண்டாயிரத்தி பதிமூன்று முதல் இரண்டாயிரத்தி பதினாறு வரையிலான காலி பணியிடங்களை பருவகால பணியாளர்களை நிரந்தரம் செய்ய வேண்டும். நேரடி நெல் கொள்முதல் பணியில் தனியார் தேசிய கூட்டுறவு நுகர்வோர் கூட்டமைப்பு ஈடுபடுவதை ரத்து செய்ய வேண்டும். பருவகால பணியாளர்கள் பணிமூப்பு பட்டியலை வெளியிட வேண்டும். கிடப்பில் போடப்பட்டுள்ள பஞ்சப்படியை வழங்க வேண்டும். பருவகால பணியாளர்கள் தேர்வில் உள்ள குளறுபடிகளை களைய வேண்டும் என்ற மண்டல அளவிலான கோரிக்கைகளை வலியுறுத்தி மண்டல அலுவலகம் முன்பு விளக்க கூட்டம் நடைபெற்றது.
என்ற அடிப்படையில மாநில அரசாங்கம் கொள்கை முடிவாக இதை அறிவிக்க அறிவிக்க வேண்டும் என்று ஒரு நிலைப்பாட்டை சிஐடியு மாநில நிர்வாகக்குழு சுட்டிக்காட்ட கடமைப்பட்டுள்ளது. ஏன்னா ஏற்கனவே வந்து கல்வித்துறையில தேசிய கல்விக் கொள்கையில மாநில அரசாங்கத்தோட நிலைப்பாட்டை கேட்காமலே பல்வேறு விதமான முடிவுகளை மத்திய ஒன்றிய அரசு எடுத்த பொழுது அதை எதிர்த்து உங்களோடு தோளோடு தோள் நின்று போராடியவர்கள் நாங்கள். அந்த அடிப்படையில இதை நீங்க அனு வந்துருச்சுன்னா கொள்முதல் பணின்றது இங்க இருந்து போயிடும், சிவில் சப்ளைல இருந்து போயிடும். பகுதி பகுதியா ஒவ்வொன்றையும் மத்திய அரசாங்கம் சர்வாதிகார தன்மையோட தன்னுடைய அதிகாரத்துக்கு கொண்டாடும் பொழுது அதிகாரம் என்பது இன்னைக்கு மண்டல மேலாளர் வரையிலையும் கூட எந்தெந்த ஊர்ல கொள்முதல் சென்று ஆரம்பிக்கலாம், எந்தெந்த ஊர்ல கொள்முதல் பணிகளை துரிதப்படுத்தலாம்ன்ற.
விளக்க வாயிற் கூட்டத்திற்கு தலைமையேற்றிருக்கக்கூடிய அருமை தோழர் திருவள்ளுவர் செல்வன் அவர்களே, இந்த கூட்டத்திற்கு முன்னிலை தாங்கி இந்த கூட்டத்தை துவக்குரையாற்றி விடைபெற்றிருக்கக்கூடிய தோழர் சேதுராமன் அவர்களே, சி.